தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமானாக இருந்தாலும் சரி, இரண்டாம் அவருக்கு அது நாம் தமிழ் தேசியம் என்றால் என்னவென்று தெரியாது அவருக்கு. அவர் தமிழ் தேசியத்தை பத்தி எதுவுமே தெரியாத ஒரு நபர். ஏனென்றால் திராவிடம் என்றால் என்னன்னு தெரியாமலே பத்து வருஷம் மேடையில பேசினார்.
திராவிட தேசியம் என்று ஒன்று கிடையவே கிடையாது. அது ஒரு கற்பனை. திராவிட தேசியம் யார் சொன்னது? ஏது திராவிட தேசியம்? இவர்களாக கற்பனை செய்து கொண்டார்கள். திராவிட தேசியம் இல்லையே. திராவிட நிலப்பரப்பு ஒன்று கிடையாது. திராவிட இனம் என்கிற ஓர்மை இங்கு கிடையாது. திராவிட தேசியம் என்பது ஒரு கற்பனை. அன்றைக்கும் சொல்கிறோம், இன்றைக்கும் சொல்கிறோம்.
பெரியார் என்ன சொன்னார் தெரியுமா? ஏடா தேவடியா பசங்களா, பாப்பானோட சேரவாடா உங்களை நான் வளர்த்தேன்னு. அப்ப நாங்க என்ன சொன்னோம்னா, எங்க அப்பன் தானே, நீ என்னத்த வேணாலும் சொல்லிட்டு போ, அதுல எங்களுக்கு என்னன்னு சொன்னோம்.
ஏன் கருணாநிதி திட்டுறீங்க திட்டுறீங்கன்னா ஏன் திட்டக்கூடாது? என்ன அருகதை இருக்கு? கேட்டா சொல்றாங்க இது மாடர்ன் சொசைட்டியை கட்டிட்டாரு. மாடர்ன் சொசைட்டியை சில பேர்லாம் பைத்தியக்காரமா எழுதுறான். எப்படி எழுதுறாங்கன்னா வந்து கருணாநிதி இன்ஜினியர் காலேஜ் கொண்டு வந்தாரு, கருணாநிதி மருத்துவ காலேஜ் கொண்டு வந்தாரு, கருணாநிதி பள்ளிக்கூடம் கொண்டு வந்தாரு. பரவாயில்லையா, அது இன்ஜினியர் இன்ஜினியர் காலேஜ் ஓனர் யாரியா?
ஊழலை ஒழிக்க வேண்டும், மதுவை ஒழிக்க வேண்டும் என்று நாம் சொல்லுகிற போது ஊழலை ஒழிப்பதற்கும் மதுவை ஒழிப்பதற்கும் கட்டாயமாக திமுகவால் முடியாது. ஏன் முடியாது என்றால், சாராய கடைகளை மூட வேண்டும் என்றால் சாராய ஆலைகளையும் மூட வேண்டி வரும். சாராய ஆலைகளின் அதிபர்களாக இருப்பவர்கள் எப்படி சாராய கடைகளை மூடுவார்கள்? ஆயிரக்கணக்கான கோடிகளை முதலீடு செய்து சாராய உற்பத்தி செய்யக்கூடிய ஆலைகளை நடத்துகிறார்கள். சாராய ஆலை அதிபர்களாக இருப்பவர்கள் எப்படி சாராய கடைகளை மூடுவார்கள்? தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா சாராய கடைகளுக்கும் எழுபது சதவீதம் சாராய பாட்டில்களை சப்ளை செய்வது அவர்கள் கம்பெனி தான். ஆகவே சாராய கடைகளை மூடினால் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையிலே மிகப்பெரிய நஷ்டம் ஏற்படும். திமுகவோ ஆட்சிக்கு மீண்டும் வருவார்களே ஆனால் அவர்களால் நிச்சயமாக சாராய கடைகளை மூடவே முடியாது. நிச்சயமாக சாராய கடைகளை மூடவே முடியாது. சாராய கடைகளை மூடவே முடியாது. ஊழலை ஒழிப்பதற்கு எந்த சூழலிலும் திமுகவால் முடியாது, திமுகவால் முடியாது. அதற்கு வாய்ப்பே கிடையாது.
திமுக ஆட்சி வந்தவுடன் அவைகளெல்லாம் ஒழிக்கப்படும்.
தெளிவாக தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த மதுவிலக்கு கொள்கையை நாங்கள் அமல்படுத்துவோம் என்று அறிவித்த உடனேயே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள், மது ஆலைகளை நடத்தக்கூடியவர்கள் அல்லது அவர்கள் உறவினர் நடத்தினா கூட இதை நிச்சயமாக நாங்கள் மூடிவிடுவோம் என்று அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்காங்க. நாங்க வந்து மூட மாட்டோம், மற்ற மாநிலங்களுக்கு அனுப்புவோம் அப்படிங்கறத கூட சொல்லாம நாங்க இதை மூடி விடுவோம் என்று தெளிவாக அவர்கள் அறிவித்திருக்கிறாங்க.
கடைகளை மூடுங்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை குடும்பங்களும் அழிந்து கொண்டிருக்கிறது, வாழ முடியவில்லை.
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் வாழக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. தயவு செய்து இந்த மதுக்கடைகளை மூடுங்கள் என்றால் அதை கூட செய்ய ஆட்சி ஜெயலலிதாவுடைய ஆட்சி. அதனால்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் தெரிவித்தார்கள், திமுக ஆட்சிக்கு வரும் பொழுது நான் முதல்வராகும் போது நான் மதுக்கடைகளை மூடுகிறேன், தமிழ்நாட்டில் இருந்து மதுவை ஒழிப்பேன் என்று அறிவித்த தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள்.
அதனால்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில முதல் அறிவிப்பாக முதல் உறுதி.
காலையில குடிக்கிறவங்களை பத்தி நாம அவனை குடிகாரன் யாராச்சும் சொன்னாங்கன்னா அதை என்னால பொறுத்துக்க முடியும். மாலையில அது வேற விஷயம். காலையில கடுமையான வேலைக்கு போகக்கூடியவர்கள் தவிர்க்க முடியாமல் அதை அருந்துகிறார்கள்.
ஒருத்தர் இருந்தார் அமைச்சர் செந்தில் பாலாஜி. அவரை பத்தி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏற்கனவே பதினஞ்சு முறை அமைச்சரவை மாத்தினப்போ இவரை மட்டும் மாத்த மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவமான அமைச்சராக இருந்தார். ஜெயலலிதாவுக்கு நெருக்கமாக, அதைவிட சசிகலாவுக்கு நெருக்கமாக, அதைவிட இளவரசுக்கு மிக மிக நெருக்கமாக இருந்தவர் செந்தில் பாலாஜி. அந்த செந்தில் பாலாஜி அமைச்சரவை பதினஞ்சு முறை ஏற்கனவே மாத்தி அமைச்சாங்க. அப்பெல்லாம் அவரை மாத்தல, சீனியர் அமைச்சர் எல்லாம் மாத்தினாங்க. ஆனா இந்த ஜூனியர் அமைச்சரை மாத்திரம் மாத்தல. இடையில அந்த அம்மா ஜெயிலுக்கு போனப்போ யார முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்றப்போ அந்த பட்டியல இவர் இருந்தாருங்க. இவர் கெட்ட கேடு, செந்தில் பாலாஜி பேர் இருந்துச்சுங்க. அப்போ இதான் வேடிக்கை. ஆக இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமாக பாலாஜியினுடைய தம்பி இந்த கரூர் மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாரு. கட்டுப்பாடுனா கொள்ளையடிக்கிறதுல, ஊழல் செய்யறதுல, லஞ்சம் வாங்குறதுல, ஆக அந்த கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் கரூர் வாசிகள், கரூர்.
அவருக்கு தொழிலே கட்சிகளை உடைக்கிறது, ஆட்களை பிரிக்கிறது. முஸ்லீம் லீக்கை ரெண்டாக்குனாரு, பாட்டாளி மக்கள் கட்சியை ரெண்டாக்குனாரு, கம்யூனிஸ்ட் கட்சியை ரெண்டாக்குனாரு, மணலி கந்தசாமியை பிரிச்சாரு, வர்த்தக சங்கத்தை ரெண்டா பிரிச்சு விக்ரமராஜாவை வெள்ளையங்கிட்ட தனியா பிரிச்சுட்டு போனாரு. துண்டாடுவது, இரண்டகம் செய்வது, வேறுபடுத்துவது அவருக்கு எவ்வளவு ஞானமும் அறிவும் இருந்தாலும் அவர் ரத்தத்தோடு கலந்த குணம்.
இதற்கு பிறகும் இந்திய மத்திய ஆட்சியில் திராவிட முன்னேற்றக் கழகம் நீடிப்பது தமிழினத்திற்கே இழைக்கப்படும் பெரும் தீமை என்பதால் திராவிட முன்னேற்றக் கழகம் மத்திய அமைச்சரவையிலிருந்தும் ஐக்கிய முற்போக்கு கூட்டணியிலிருந்தும் உடனடியாக விலகிக் கொள்வதென முடிவு செய்யப்பட்டு அறிவிக்கப்ப.
இன்னைக்கு வாக்கு இல்லாம இருக்கலாம், நாளைக்கு அது வாக்கா வரலாம். நிறைய வாக்கு போட்டுட்டாங்கிறதுக்காக ஜெயலலிதா மனித புனிதவதி ஆயிடுவாங்களா? சொல்லுங்க, போ சொல்லுங்க. வாக்கை போட்டுட்டதுங்கனால தமிழினத்தின் தண்ணீர் தண்ணீர்களாத தலைவராக ஐயர் கலைஞர் வந்துருவாரா? சொல்லுங்க. ஒரு தலைமுறை வேறு தலைமுறை உருவாயிருச்சு. பிரபாகரனை பார்த்தே இல்லாத தலைமுறை வந்து பிரபாகரன் தான் ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இனத்தின் தலைவன் வந்துருச்சு. அதை பேசிட்டு வேண்டியதில்லை. அவருக்கு எத்தனை பேர் ஓட்டு போட்டீங்க? அதெல்லாமா கணக்கு. அப்துல் கலாமுக்கு எத்தனை பேர் ஓட்டு போட்டீங்க? அவர் பெற்ற நன்மதிப்பை எவன் பெற்றான்? அப்படிலாம் இல்லை. காமராஜர் இந்த மக்கள் ஓட்டு போடாம தோக்கடிச்சிட்டனால காமராஜர் தகுதி இழந்தவர் ஆயிடுவாரா?
எப்படி? அப்படிலாம் கிடையாது. வெறும் வாக்கு மட்டுமே எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது. இன்னைக்கு வாக்கு வராம இருக்கலாம், நாளைக்கு அது அது ஒரு பெரிய எழுச்சியான வாக்கு போட்டு வரும் வரும். ஒரே தேர்தல்லே வந்து நீங்க என்ன இந்த அளவுக்கு வாக்கு வந்துருச்சு அப்படின்னா எல்லாம் அந்த கட்சிகளும் தொடங்கினோடனே வந்துருச்சா? ஜெயலலிதா தோத்தது இல்லையா? கட்டுத்தொகையோடு வாங்காம இந்த கட்சியெல்லாம் தோத்து போனது இல்லையா? அப்ப எல்லாம் வரும். ஒரே நாள்லயே நீங்க ஆட்சிக்கு வந்து உட்காந்துட்டீங்க. சரி, நல்ல நல்ல நேர்மையான நேர்மையான தலைவர்கள் நான் கேட்கிற மாதிரி ஓட்டுக்கு ஒரு ரூபா காசு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு சத்திய ஒரு சத்திய பிரகடனம் செஞ்சுவாங்க, பேரறிவிப்பு செஞ்சுவாங்க. வாங்க, ஒரு ரூபா கொடுக்காம வாங்க, நல்ல தத்துவத்தை முன் வச்சு வேலை செய்ய முடியா வாங்க, யாருக்கும் சின்ன வேணா அழிச்சிட்டு ஒவ்வொரு தேர்தலுக்கும் புது புது சின்ன வாங்க, ரெண்டு கையும் உயர்த்தி வாங்க, வர முடியாதுல்ல. அப்ப யார் வலிமையான தலைவன்? இப்ப இது கருணாநிதி தொடங்கின கட்சியா? அது ஜெயலலிதா தொடங்கின கட்சியா? பேரறிஞர் அண்ணா தொடங்கி தந்தை பெரியார் அவர்கள் பல காலம் களப்பணி செய்து அதிலிருந்து பேரறிஞர் அண்ணா வந்து அறிவார்ந்த மிகப்பெரிய தலைவர்கள் நூற்றுக்கணக்கான ஆளுமைக்கள் தலைவர்கள் உழைச்சு தெரு தெருவா கொண்டு போய் சேர்த்து அந்த கட்சி ஆட்சியை கைப்பற்றி ஆட்சி அதிகாரத்தோடு கட்சி கொடி சின்னம் அதோடு கைப்பற்றி கொண்டவர் ஐயா கலைஞர் அவர்கள். புகழ்பெற்ற திரைக்கலைஞராக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வெளியேறி அவர் போய் பல லட்சக்கணக்கான தொண்டர்கள் ரசிகர்களை அப்படியே தொண்டர்களா மாற்றி அதுல ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அவர் வென்று கொடி கட்சி சின்னம் ஆட்சி அதிகாரம் அப்படியே கைப்பற்றி கொண்டவர் அம்மையார் ஜெயலலிதா. என்னை போலவா எளிய மகன் ஒரு பின்னணியும் இல்லாம வந்து தெரு தெருவா கத்தி ஒத்தை மனிதனா வந்து இத்தனை லட்சம் இளைஞர்களை திரட்டி புறையோடி போன சாதி மத புற்றிலிருந்து அந்த அழுக்க தொடச்சு இந்தியன் திராவிடன் அந்த சாதி இந்த சாதி அந்த மதம் இந்த மதம் கிடக்கிற அந்த அழுக்கிலிருந்து பிடுங்கி தமிழன் என்ற தேசிய உணர்வை ஊட்டி ஒன்று திரட்டி கட்டி ஒரு படையாக்கி ஒரு அரசியல் கட்டமைப்பு உருவாக்கி அதுல வந்து ஒரு கொடி வச்சு கொள்கை வச்சு ஒரு சின்னத்தை வாங்கி தேர்தல் நினைக்கிறது. ஒத்த பைசா பின்ன பணம் இல்லாம ஒரு தொலைக்காட்சி நமக்கு ஊடக வலிமை பொருளாதார வலிமை இல்லாம நிக்கிற அந்த அந்த திமிர் தமிழனை தவிர அப்படி நிக்க சொல்லுங்க பாப்போம். ஸ்டாலின் கருணாநிதி மகன் அதை தவிர தகுதி என்ன இருக்குது? இது அப்படி சொல்லிட்டாங்க ஓட்டு போடுறாங்க. எனக்கு நான் ஓட்டுக்கானவனே கிடையாது, நாட்டுக்கானவன். நான் அதுக்கு வேலை செய்ய வந்தவன். என் வேலை பிடிச்சிருந்தா வாக்குத்தா, என்னை ஆளவை, நான் உன்னை நல்லா வாழ வைக்கிறேன்.